Navaratri ஸ்பெஷலாக நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் நல்ல ருசியான அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு அதிகமாக நேரமும் எடுக்காது, அதிகமான பொருட்களும் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கும் லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த பஞ்சு போல் அப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. சீனிக்கு பதிலாக நீங்கள் ஒரு கப்பு சர்க்கரையை தண்ணி விட்டு கரைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பால் கோதுமை மாவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி அளந்து எடுத்து சேர்த்துட்டு கரண்டி இல்லைன்னா ஒரு விஸ்கு வச்சுட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு தான் இருக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை ஊற விட்டுடுங்க. நம்ம ரவை சேர்த்துருக்கோம்ல, அந்த ரவை வந்து இந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு கொஞ்சம் இறுகி வந்துடும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்துட்டு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துருங்க. கலந்ததுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு தோசை மாவு பக்குவத்துக்கு தான் இருக்கணும். ஒருவேளை மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ அப்பம் செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு பணியாரக்கல் எடுத்து வச்சுட்டு கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் தாராளமாக தேவைக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு கரண்டி மாவு எடுத்து ஒவ்வொரு குழிக்கும் ஓரளவுக்கு நிரம்புற அளவுக்கே மாவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த அப்பத்தை எண்ணெயில் மூழ்கி பொரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போந்தான் பூரி மாதிரி நல்லா புசு புசுன்னு உப்பெல்லாம் வரும். இது மாதிரி தேவைக்கு கொஞ்சமாக எண்ணெயை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூடி போடுங்க. அப்போதான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்து வரும். உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே வெந்ததுக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். திருப்பி போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் மூடி போடணும்னு தேவையில்லை. திருப்பி போட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை அப்படியே பொரிய விடுங்க. அடுத்த பக்கமும் நல்லா செவந்து வரட்டும். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கு அப்புறமா எல்லா அப்பத்தையும் எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துடுங்க. எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், அப்பம் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த நவராத்திரிக்கு இந்த அப்பத்தை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா அப்பத்தையும் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுங்க. தேவைக்கு மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு ஒவ்வொரு குழியும் தாராளமாக நிரம்புற அளவுக்கு மாவு ஊற்றிக்கோங்க. நீங்கள் எண்ணெயை குறைச்சி ஊற்றி பொரிச்சு எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெயை குறைச்சி ஊற்றியும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதே போல் கடாயிலையும் எண்ணெய் சேர்த்து ஒரு கரண்டி மாவு ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே அது தானாக எழுந்து மேலே வரும். கடாயில் ஒட்டி பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக கரண்டி வச்சு எடுத்து விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்லா பூரி மாதிரி உப்பலாக வரும். இப்படியும் செய்யலாம், நீங்கள் பணியார கல்லையும் செய்யலாம். இப்படி செய்யும்போது ஒவ்வொரு அப்பமாக செய்கிறதுக்கு அதிகமாக நேரம் எடுக்கும். அதனால தான் நான் வந்து பணியாரக்கல்ல செஞ்சு காமிச்சிருக்கேன். பணியாரக்கல்ல செய்யும்போது டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நவராத்திரி ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப சுலபமாக நல்லா பஞ்சு போல் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த அப்பம் ரெசிபியை வீட்டில் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் நவராத்திரிக்கு பிரசாதமாக மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. அவ்வளோதாங்க, இந்த appam recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.